லவ் இப்படிதான் இருக்குமா? பசியும் வரமாட்டுது, தூக்கமும் வரமாட்டுது. அவ மட்டும் இந்நேரம் நிம்மதியா தூங்கிட்டு இருப்பா. கண்ணோட கண்ணை பார்த்து பேசினா கேரே பண்ணிக்க மாட்றா. உடம்போட உடம்பு உரசினாலும் வாயை மூடிட்டு இருக்கா. நான் பேசின பேச்சுக்கெல்லாம் இந்நேரம் வேற பொண்ணா இருந்தா எத்தனை செருப்படி வாங்கியிருப்பேனே தெரியாது. கணக்கே இல்லை. கன்ஃபார்ம் இது லவ்வே தான். என்னதான் போல்டான பொண்ணா இருந்தாலும் அவளும் ஒரு பொண்ணு தானே, வெக்கப்பட தானே செய்வா. நம்ம வெக்கத்தை விட்டுட்டு அவட்டே கேட்டுடலாம். ம், இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் ஆளை காணாமே. ச்சே, எங்க போயிருப்பா? ஃபோன் பண்ணி பார்க்கலாம்.
Hi Uday.
ஹே, என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு கால் பண்ணல, என்ன அது?
அது
ம், என்னது?
உன் ட்ரெஸ் அழகா இருக்கு.
என்னடா? ம், இந்த ட்ரெஸ் நான் ஆல்ரெடி டுவெண்ட்டி டைம்ஸ் போட்டுட்டேன். இதை சொல்ல தான் நீ கூப்பிட்டியா? ம்,
அதை சொல்ல வரல, வேற ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். அது எப்படி?
Hi brother, first year civil class room.
ah
ஸ்ட்ரெயிட்டாக போ, அங்கேருந்து லெஃப்ட் எடுத்துக்கோ, கேன்டீன் இருக்கும், அதுக்கு ஆப்போசிட் தான் கிளாஸ்.
பிரதர், நீங்கள் லவர்ஸா?
ஆ
ம்,
என்ன டைமிங்டா.
ஏய், நீ யார்ரா தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்க?
ம்,
காலேஜ்க்கு படிக்க வரியா, இல்லை இவங்க அவங்கள லவ் பண்ணுறாங்களா, இல்லை அவங்க இவங்கள லவ் பண்ணுறாங்களான்னு கிராஸ் செக் பண்ண வரியா?
ஒர்க் அவுட் ஆகுறது கஷ்டம்தான்.
ஒரு பொண்ணும் ஒரு பையனும் தனியாக இருந்தால் அது லவ்வாக தான் இருக்கணுமா? அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாலாம் இருக்கக்கூடாதா? அப்படி அவன் என்ன லவ்வே பண்ற மாதிரி இருந்தாலும் நேர்ல வந்து ப்ரப்போஸ் பண்ணட்டும், அப்ப நான் ஒத்துக்கிறேன். இங்க பாரு, நீ ஒன்னும் எங்க ரெண்டு பேரை பத்தி கவலைப்பட தேவையில்லை. உன் ஹெல்த்துக்கு அது நல்லது இல்ல, இடத்த காலி பண்ணு.
எனக்கு தேவைதான்.
ஹா, இவன் எங்க போயிட்டான்? என்னமோ சொல்லணும்னு ஃபோன் பண்ணி வர சொன்னான், அதை எப்பதான் சொல்ல போறானோ.
என்னாச்சு மச்சான்? பேட்டரி போன செல்லு மாதிரி உட்காந்துருக்க, என்னடா ஆச்சு உனக்கு?
சில நேரங்கள்ல சில பல பர்சனல் விஷயங்களை வெளியில சொல்ல முடியாம மனசுக்குள்ளே புழுங்க வேண்டியதா இருக்கு. அதுவும் மூளையெல்லாம் குழம்ப வச்சு கடைசியில நம்மளை தெருவுல கொண்டு வந்து நிறுத்திடும். என் கதை இருக்கட்டும், உனக்கும் ஆரோக்கியக்கும் லவ் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, ஏன்டா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
டேய், நீ கண்ணை மூடிட்டு குரட்டை விட்டு தூங்குனா இந்த உலகமே இருட்டாயிரும்னு நினைச்சிட்டு இருக்கியா? எனக்கு மட்டும் இல்ல, இந்த மேட்டர் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும்டா, ஆரோக்கிய தவிர.
போலீஸ்ட இருந்து கூட தப்பிச்சிடலாம் போல. இந்த மாதிரி விஷயத்துல ஒருத்தகிட்ட இருந்து கூட நம்மளால தப்பிக்க முடியாதுடா. மனசுக்குள்ள வச்சிருந்தவளை ஹார்ட்டுக்குள்ள இருந்த மேட்ரை அப்படியே கக்க வச்சிருவீங்கல்ல?
இங்க பாருடா, இதுக்கு மேலேயே லேட் பண்ணாத, சீக்கிரம் அவகிட்ட போய் சொல்லிடு.
கண்டிப்பா சொல்றேன்டா. யாருக்காகவோ தேவையில்லாம பேசுறேன்னா என் லைஃப்காக ஒரு மூணு வாரத்தை பேச மாட்டேன். சரியான நேரம் பார்த்து கண்டிப்பா சொல்லுவேன்.
uday, டேய் uday, உன்னதாண்டா கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
இஷி, ஒரு அஞ்சு நிமிஷம்.
uday,
uday, nonsense.
என்ன இஷி இதெல்லாம்? நான் தான் சொன்னேன்ல, ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் வந்துடுறேன்டி.
ஃபைவ் மினிட்ஸ் வேணாம், ஃபிஃப்டி மினிட்ஸ் எடுத்துக்கோ. என்னமோ பண்ணு.
இஷி, இஷி, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
இப்ப எதுக்குடா நீ இங்க வந்த? போய் அங்கேயே போட்டோ எடு.
திரும்ப என்னையவே கேட்குறியா? ஏன் இப்படி குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ற? என்னை பத்தி என்ன நினைப்பாவ?
ஓஹோ, இத்தனை வருஷமா உன் கூட இருக்கிற என்னை விட உனக்கு அவ தான் பெருசாயிட்டால? அவ கோவப்பட்டா ரியாக்ட் பண்ற, என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கவே மாட்டேறல.
இஷி, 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 எதுக்கு இப்படி தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க?
போடா, என்கிட்ட நீ எதுவும் பேச தேவையில்ல, நீ அவகிட்டே போ. ராமர் பிறந்த ஊர்ல ராமர் மாதிரி யாருமே இல்லைன்னு நீ ப்ரூவ் பண்ணிட்ட.
நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
ரொம்ப நடிக்காத. அந்த பொண்ணு கூட ஃபிளர்ட் பண்ணிட்டு இவ்வளவு நாள் கூட பழகுன பொண்ணை வெறுப்பேத்திட்டு இருக்கே, இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா?
ஐயோ, தலையே வெடிச்சிரும் போலயே. என்னாச்சுடி உனக்கு?
லவ் வந்துருச்சு.
லவ்வா? யார் கூட?
பக்கத்து வீட்டுக்காரனா இருந்தா அவன்கிட்ட போய் சொல்லியிருப்பேன், உன்கிட்ட நான் ஏன்டா சொல்ல போறேன்? இடியட்.
அப்படின்னா என்ன சொல்ல வர?
உன்னதாண்டா வெறித்தனமா லவ் பண்ற ஃபூல்.
ஓ my God, என்னால இதை நம்பவே முடியலையே.
ம்
நீ நிஜமா தான் சொல்றியா?
ம்
I love you so much.
Hello, என்ன ட்ரீமா? மூட்ல இருந்து கொஞ்சம் வெளியே வாடா.
டேய் மகனே, உனக்கு எதுக்குடா எரியுது? நீயும் லவ் பண்ணியிருந்தேனா எங்களோட ஃபீலிங்ஸ் கொஞ்சமாச்சும் புரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு ஒருத்தி இருக்கா, உனக்கு வேணா அறிமுகப்படுத்தவா?
உங்களுக்கு அந்த சிரமம் வேணாம் சாமி. நம்ம ஆல்ரெடி ஒரு பொண்ணை ஃபிக்ஸ் பண்ணி மனசுல வச்சிருக்கோம்.
ஏலியன் ரூபத்துல இருக்கிற அந்த பொண்ணு யாருப்பா? ஆத்தாடி.
சந்திரமுகி படத்துல வர நாகவல்லி. ராரா பெரிய மனுஷன் மாதிரி தைரியமா இருந்து முன்னாடி நின்னு நீ தான் எங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்பா.
அடிங்கு வாயிலே வச்சேன்னா என்ன கலாய்க்கிறத விட்டுட்டு ஒழுங்கா காமெடி பண்றா.
பின்ன ஏன் லவரே பாவப்பட்ட ஜீவன்கிறியா? பேசினா பேசிட்டே தான் இருக்கணும். வாங்க வாங்க, எல்லாரும் நடக்க ஆரம்பிக்கலாம் வாங்க.
இவன் ஒருத்தன். ரிஷி, ஹாரு. ம் ம் கைஸ், நீங்க இங்கே இருங்க, எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நாங்க கிட்ட போயிட்டு வந்துடுறோம். வாங்கடி.
சரி எந்திரி.
இந்த பொண்ணுங்களுக்கு சைட்ல என்ன வேலை இருக்குன்னு அவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாமா? அதுவும் இந்த ராத்திரியில.
பசங்க இதெல்லாம் கேட்கவும் கூடாது, நாங்க இதெல்லாம் சொல்லவும் கூடாது.
புரிஞ்சது. உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க முடிச்சுட்டு வந்துடுறோம்.
என்னடி இவங்க யாரையுமே காணோம்?
இந்த குடிகாரனுங்க எங்க சீக்கிரம் வர போறானுங்க? நம்ம எப்படா தனியா போவோம்னு காத்துட்டு இருந்தானுங்க போல. எங்கேயாவது குடிச்சிட்டு விழுந்து கிடப்பானுங்க.
ஹர்ஷித் குடிப்பானா?
என்னடி அவனை பத்தி ரொம்பவே விசாரிக்கிற?
ஒன்னும் இல்ல, சும்மா ஜென்ரலா தான் கேட்டேன்.
சும்மா சொல்லாத, நீ அவனை எவ்வளோ லவ் பண்றேன்னு எங்களுக்கு நல்லா தெரியும்டி.
ஏய் போடி, நீ தேவையில்லாம ஏதோ ஏதோ பேசி என்ன குழப்பாத.
டேய் மவனே, ஏன் மூஞ்சி ஏன்டா பார்த்துனுக்குற? ஊத்துறா சரக்க ஊத்துறா.
டேய், நாங்க இன்னும் ரெண்டாவது பெக்கே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள உனக்கு மூணாவது பெக்கா?
கெப்பாசிட்டி தம்பி, கெப்பாசிட்டி. இன்னைக்கு நம்ம செல்லத்தோட ஃபர்ஸ்ட் நைட்டுடா, ஃபர்ஸ்ட் நைட்டு. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா.
ஊத்து மச்சி ஊத்து, எனக்கும் ஊத்து, நானும் உங்களோட செலிப்ரேட் பண்றேன்.
டேய், இன்னைக்கு ஓவரா குடிக்காதடா. இன்னைக்கு உன் வாழ்க்கையில விளக்கேத்துற நாள். விளக்கு ஏத்துனாதான் வெளிச்சமே வரும், இல்லைன்னா வாழ்க்கையே இருண்டு போயிடும்.
ஏ மாமா, நம்ம எவ்வளோதான் டைட்டானாலும் ரெசார்ட்டுக்கு தானே போக போகிறோம்.
ஆமாண்டா.
மச்சான் don't worry. முதல்ல சரக்கு எனக்கு ஊத்துடா, விட்டா எல்லாத்தையும் நீயே குடிச்சிருவ போல.